செங்கோட்டையன் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். என்னன்னா, டிடிவி தினகரன் எங்களோட தான் கூட்டணி பேசிக்கிட்டு இருந்தார், ஆனா நாங்க யாரோட கூட்டணி பேசினாலும் உடனே டெல்லியில இருந்து ஆள் வந்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இன்னொரு பக்கம் தமிழிசை திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்க கூடாது, ஜெயிச்சா கரூர் வழக்கை கண்டிப்பாக விஜய்க்கு பிரஷர் ஆகும், அதுவே என்டிஏ வந்தா விஜய் நிம்மதியாக இருக்கலாம், கரூர் வழக்கு அவருக்கு நினைவுபடுத்த நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இதை விஜயை மிரட்டுவதாக எடுத்துக்கொள்ளலாமா?
அதாவது ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, ஐயா செங்கோட்டையன் அவர்களோட கருத்து. சரி, டெல்லியில இருந்து வராங்கன்னு தெரியுது இல்ல, நீங்க மெட்ராஸ்ல தானே இருக்கிறீங்க, கோயம்புத்தூர்ல தானே இருக்கிறீங்க, டிடிவி தினகரன் எங்க ஊரை விட்டு ஹாங்காங்ல இருக்கிறாரு, சிங்கப்பூர்ல இருக்கு, அவங்க டெல்லியில இருந்து புறப்பட்டு வர்றவங்க நீங்க ஏன் கோலி விளையாடுறீங்க? நீங்க போய் உக்காந்து பேசி அது ஒரு கூட்டணிக்கு அவர் கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா? அடிப்படை என்னன்னா, விஜய் அவர்களை நீங்க நம்புனீங்க, செங்கோட்டையன் நம்பினார், அவர் ஆட்சிக்கு வருவாரு, நம்ம அமைச்சர் ஆகலாம், நம்ம எம்எல்ஏ ஆகலாம்னு. டிடிவி தினகரன் அவர்கள் நம்பல. டிடிவி தினகரன் ஒண்டியா நம்பல, நிறைய சிறிய கட்சிகள் விஜய் சூப்பரு, விஜய் மூன்றாவது பெரிய கட்சியா இல்ல, அவர் தான் ஆட்சிக்கே வர போறாரு, அவர் தான் வந்து எதிர்கட்சியா செயல்பட போறாரு, அவர் ஒரே நேரத்துல திமுகவையும் அண்ணா திமுக வீழ்த்தி விடுவார் அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா எத்தனை பேர் போய் சேர்ந்தாங்க? ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, உச்சகட்டமா எல்லாத்தையும் கொடுத்தோம், அவர்கிட்ட யாரும் போய் சேரல. யதார்த்தம் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தவெக வந்து ஒரு மாற்று சக்தியாக பார்க்கவில்லை. அவர் வந்து இது ஒரு சாய்ஸ், இது வந்து மாற்று கிடையாது. திமுகக்கு மாற்று அண்ணா திமுக, அண்ணா திமுகக்கு மாற்று திமுகன்றதுல டிடிவி தினகரன் உறுதியா இருக்கிறார். அந்த காரணத்தினாலதான் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய கட்சியை வந்து எதற்காக அடம் பிடித்து கட்சியை தொடங்கினாரோ கட்சியோட போய் இணைக்கல, கூட்டணி தான் வச்சிருக்கிறார். கூட்டணி வச்சிருக்கிறாரு. அவர் ஏன் உங்க கூட கூட்டணி வரணும்னா, அவரு உங்களை வந்து அந்த ஒரு நீங்க சொல்லக்கூடிய அந்த நாற்பது சதவீத வாக்கு வங்கி உங்களுக்கு இருக்கு அப்படின்னு அவரு நம்பல. அவரு போல நிறைய கட்சிகள் நம்பல. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அவங்களுக்கும் எனக்கு கூட்டணி முடியல. இவருக்கு வந்து டிஎம்டிகேக்கு வந்து விஜயகாந்தோட ஃபாலோவர்ஸ் வந்து விஜய் அவர்களை ஏத்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏத்துக்கலாம். ஒரு பெரிய கொள்கை முரணோ இல்ல வந்து கடந்த காலத்துல வந்து இரண்டு பேரும் ஆளுங்கட்சி எதிர்கட்சியா இருந்து அவங்களுக்கு வழக்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்புன மாதிரி ஒரு வரலாறுலாம் கிடையாது. ரெண்டு பேரும் நடிகர்கள், ரெண்டு பேருக்கும் வந்து அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கூட்டணி போயிருக்கலாமே டிஎம்டிகே, ஏன் அவங்க போல? பிரேமலதா விஜயகாந்த் ஏன் விஜய் வந்து ஒரு முக்கியமான ஃபோர்ஸா பார்க்கல? ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க அந்த கட்சிக்கு உட்கட்டமைப்பு இல்ல, பிரச்சார யுக்தி இல்ல, வெறும் விஜய் அவர்களோட முகத்தை வைத்து அந்த திரைப்பட வசீகரத்தை வைத்து இவரு இவர் வந்து பேசு பொருள்ல இருக்கிறாரு. இது வந்து ஏட்டு சுரக்கா வந்து சமையலுக்கு ஆகாதுன்னு அந்த மாதிரி அவங்க பார்த்துட்டாங்க. அந்த நிலைமை இருக்கிறதுனாலதான் அவரை யாரும் கண்டுக்கல. இதுல வந்து dmk, அதாவது டெல்லி ஒவ்வொருத்துல வந்துருது அப்படின்னு கிடையாது. டெல்லி நிறைய நேரத்துல வந்து சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து இங்க நடக்காம போயிருக்கு. அதனால அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர்கிட்ட கேட்பாங்க இல்லையா, நீங்க பொங்கலுக்கு அப்புறம் நல்ல செய்தி வரும், டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் வந்துருவாங்க நீங்க சொன்னீங்களே, அப்ப நீங்க சொன்னது தப்பா இருக்கே, உண்மைக்கு முரணா இருக்கே, அது ஏன் அது கை கைக்கு வரல அப்படின்னு அந்த கேள்வி கேட்பாங்க இல்லையா, பத்திரிகையாளர் கேட்டாங்க இல்லைங்களா. அதற்கு வந்து நான் முயற்சி பண்ணேன், ஆனா எங்களை வந்து சின்ன கட்சின்னு உதாசீனப்படுத்திட்டாப்ல, எங்களுக்கு வந்து பெரிய வாக்கு வங்கி இல்லை, அதனால எங்க கிட்ட வந்து பேரம் படியாம, எங்க கிட்ட கூட்டணி வைக்காம, எங்க கிட்ட வந்து சமரசம் செஞ்சுக்காம அவர் அங்க போயிட்டாருன்னு சொன்னா அது மனசு கஷ்டமா இருக்கும். அதனால நான் தோத்துட்டேன், நாங்க தோத்துட்டோம்னு சொல்றதை விட bjp குறுக்குல பூந்து அவங்க இட்டுன்னு போயிட்டாங்க. இது சொல்லும் போது ஒரு கிட்னாப் கேஸ் மாதிரி இருக்கு இல்லையா, சுவாரஸ்யமா இருக்குல்ல. நாங்க தான் அவரை பாதுகாத்து இப்படிக்கா கூட்டின்னு வரலாம்னு இருந்தோம், ஆனா நடுவுல அவங்க வந்து கத்தி காட்டி கபடா காத்தி கூட்டின்னு போயிட்டாங்க. இப்படி ஒரு கதையா சொன்னா ஒரு திரைப்படம் மாதிரி, இப்ப நீங்க கூட சிரிக்கிறீங்க, நகைச்சுவையா இருக்கு இல்லையா. அதுதான் அது அவர் அது வந்து அது என்னன்னா யதார்த்த அரசியலை பேசாமல் அதை நகைச்சுவை கலந்து நாங்கள் எது முயற்சி செய்தாலும் டெல்லியிலிருந்து வந்து விடுகிறார்கள். எது நீங்க இன்னும் ஆட்சியிலையும் உக்காரல, அதிகாரத்திலையும் உக்காரல, உங்களை பார்த்து டெல்லி பயப்படணுமா, இல்ல டெல்லி ஒரு சில முடிவுகள் எடுக்குமா, இல்ல நீங்க டெல்லியை பார்த்து பயப்படணுமா? அப்ப இவங்களுக்கு வசதியான வார்த்தைகளை வைத்து ஐயா செங்கோட்டையன் அவர்கள் யதார்த்தமா, ஏன்னா அவர் பத்திரிகையாளரை பார்த்து ஓடுபவர் அல்ல, நின்று பதில் சொல்லக்கூடிய தன்மைக்கு சொந்தக்காரர். ஆனால் நின்று உண்மையை வந்து பாதி சொல்லிவிட்டு மீதி பாதி திரை வசனம் எல்லாம் எழுதிட்டு அவர்கள் கட்சிக்கு எது ஒரு ஒரு வசதியா இருக்குமோ அதை சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது தமிழிசை அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல வந்து தமிழிசை அவர்களோட அந்த அந்த கிட்டத்தட்ட தக்லைஃப் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க தமிழிசை. அதாவது என்னன்னா, விசில் வேணுமான்னு கேட்டா இல்ல எங்க கிட்ட குக்கர் இருக்கு, குக்கர் மேலே விசில் இருக்கு, நாங்க அதுல போட்டே வேக வச்சுக்கிறோன்றாங்க. அப்போ தமிழிசை அவர்கள் வந்து அப்ப மாற்றத்தை பாருங்க நீங்க. அதாவது vijay நினைக்கிறாரு மாற்று மாற்றுன்னு, இப்ப எல்லாரும் சேர்ந்து bjp அடிக்க ஆரம்பிச்சிச்சா. ஒரு சைடு அதிமுக, ஒரு சைடு bjp, ஆல்ரெடி திமுக, அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம், ஒரு சிக்கல்ல தான் இருக்கிறாருங்க அவர். அப்போ தமிழிசையோட அந்த இரண்டாவது கருத்து, இதை வந்து நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா விஜய்க்கு வந்து அந்த அதிகாரிகள் மாறுவாங்க, வழக்கறிஞர்கள் மாறுவாங்க, அந்த கேஸ்ல வந்து மேபி ஒரு ரிலீஃப் கிடைக்கலாம் நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். அதனாலதான் நம்ம வந்து அன்னைக்கே எஃப்ஐஆர்ல அவர் பேரை சேர்த்து அவரையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்றது ஒரு சட்டத்தின் பார்வை. சட்டத்தின் பார்வையில் நீதிமன்றம் முடிவு செய்யிட்டு அவர் குற்றவாளியா நிரபராதியா என்பதுதான் என்னோட பார்வை. ஆனா அதை கூட எஃப்ஐஆர்ல சேர்க்கல. ஆனா இப்போ தமிழிசை சொல்றாங்க பாருங்க, ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா நாங்க உங்களை கண்டுக்காம விட்டுருவோம், நீங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்றது அன்பு வார்த்தை அல்ல, அது மிரட்டல் தான். அதாவது ஆட்சி மாற்றம் வந்துட்டோம், நீ எங்களை போட்டு விமர்சனம் பண்ணி ஒருவேளை எதனா ஒண்ணு ஏடா கூடமா ஆச்சுன்னா ஆட்சி மாற்றம் வந்து வராம திமுகவே இருந்தாலும் மத்தியில எங்க ஆட்சி இருக்கு அப்படின்றதான் அது. சோ மாநிலத்துல எங்க ஆட்சி வந்தா ஓகே, வரல உங்களால போயிடுச்சுன்னா மத்தியில எங்க ஆட்சி இருக்குன்றதா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மிரட்டல். அவர்கள் வந்து அது அன்பு வார்த்தை இல்லை. ஃபர்ஸ்ட் bjp யை பொறுத்தவரை எப்படின்னா ஃபர்ஸ்ட் குணமா பேசி பார்ப்போம், அன்பும் அப்புறமா அன்பா கூப்பிட்டு பார்ப்போம், அப்புறமா என்ன பண்ணா தூக்கின்னு போயிடுவாங்க. கெஜ்ரிவால் அவர்களே அப்படிதான் கூப்பிட்டு போனாங்க. அந்த மாதிரி ஹேமந்த் சோரன், கெஜ்ரிவால், senthil balaji அவர்கள் தான் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அது நாளைக்கு ஐயா விஜய்க்கு நடக்காது அப்படின்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஒவ்வொரு வழக்கா இப்ப வருது இல்லையா, வண்டி வரி ஏய்ப்புக்கு காசு கட்டாம போனது, அப்புறம் புலி திரைப்படத்துக்கு பணத்தை நிறைய பெற்றுக்கொண்டு அதை கணக்குல காட்டாம போனது, அதுக்கப்புறம் இது மாதிரி இன்னும் என்னென்ன இருக்குன்றது தெரியல. அப்புறம் கரூர் சம்பவம். இப்போ கிட்டத்தட்ட இவரு வந்து ஒரு பர்செப்ஷன் செட் பண்ணிட்டு இருந்தார் தவெக விஜய் சார். என்னன்னா ஒண்ணு திமுக, இன்னொன்னு தவெக, ஒண்ணு தவெக, இன்னொன்னு திமுக. நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல வானிலை மாறுற மாதிரி மாறி போயிடுச்சா? என்ன சொல்லிட்டாங்க இப்ப திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கட்சியினுடைய பொருளாளர் என்ன சொல்றாரு, எப்பா ஒருத்தன் வந்து பிளாக் டிக்கெட் வித்து பணக்காரன் ஆயிட்டான், இன்னொருத்தன் லாட்டரி டிக்கெட் விற்கிறான். ஸோ பிளாக் டிக்கெட் விற்கிறவனுக்கும் லாட்டரி டிக்கெட் விற்கிறவனும் நீங்க வந்து எம்ஜிஆர் பத்தி பேசுறீங்களான்றது அதிமுக ஸ்டாண்டா இருக்கு. இன்னொன்னு, நீங்க வந்து கிளிசரின் போட்டு கூட அழுகலையப்பா, நாற்பத்தோரு பேருக்கு நீங்க தான் செத்தீங்க, அதனால தார்மீக அடிப்படையில ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காதான்ற மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாங்க. இப்ப பர்செப்ஷன் இப்ப இவர் சொல்வாரா திருப்பி ஒண்ணு திமுக ஒண்ணு தாவேக்கான்னு. இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி அவர்கள் சின்ன ஒதுக்கி ஒரு மணி நேரத்துல சுவரொட்டி எல்லாம் ஒட்டிட்டாங்க, வரைஞ்சாங்க, அஞ்சே ஒரு வினாடியில செவுத்துல வந்து வரைஞ்ச ஒரு கட்சி இருக்குன்னா அப்படின்லாம் பேசினீங்க. அதை சாட்டை துரைமுருகன் போன்றவர்களோ இல்ல தாவேக்கால இருக்கக்கூடிய அந்த பேரை எப்படி விசில மாத்தினாங்க பாத்தீங்களா, தமிழாக்கம் பண்ணி அதை மடக்கி ஊதுற காரணத்துல அது ஒரு வார்த்தை மாதிரி. இப்ப இது மாதிரி உங்களை வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிடுவாங்க. இப்ப இன்னைக்கு கதாநாயகன் திருப்பி யாருன்னா ஐயா வடிவேலும் கவுண்டமணி செந்தில் தான். இவர்களை வைத்து இந்த அரசியல்வாதிகள் பேசக்கூடிய வார்த்தைகளை வைத்து ட்ரால் பண்ணி அவங்கள வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிடுவாங்க. அதாவது சீரியஸ் சப்ஜெக்ட் இல்ல, நீ சீரியஸ் அரசியல்வாதி கிடையாது, நீங்க வந்து ஒரு ஒரு காமெடி பீஸ் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. இது ஒரு கட்சிக்கு ஆபத்து. ஐயா விஜயகாந்துக்கு இது நடந்திருக்கு, ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு இது நடந்திருக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு நடந்திருக்கு. இதே கடந்த காலத்துல அம்மையார் ஜெயலலிதாக்கோ கலைஞர் அவர்களுக்கோ இது நடக்கல. என்னன்னா இன்னைக்கு காலம் என்பது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வைத்து உங்களை வந்து இந்த மீம் இன்ஜினியர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, ரெடியா இருப்பாங்க எப்பயுமே. ஏன்னா ஒரு ரெண்டு வார்த்தை நீங்க ஏடாகூடமா மாத்தி கீத்தி பேசினாலுமே சிக்கலாயிடும். அதனால இந்த இந்த காலம் என்பது, இந்த ஜென்சி காலம் என்பது கொஞ்சம் ரொம்ப பார்த்து இருக்கணும். விஜய் அவர்கள் வந்து இதெல்லாம் கணிக்க தவறி விட்டார். அதாவது எந்த விசில் அவருக்கு பலம் நினைச்சாரோ அந்த விசிலையே இன்னைக்கு பலவீனமா மாத்துறதுக்கு ஒரு சில கட்சிகள் வேலை செய்யுது, இல்ல ஒரு சில பிரச்சார யுக்தி படைத்தவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இதை நீக்குவதற்கும் இதை சரி செய்வதற்கும் தான் ஐயா செங்கோட்டையன் வந்து அனுபவ அனுபவத்துல ஒரு புத்தி கூர்மையான ஒரு விளக்கம் சொன்னார். வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க, சத்தம் அவங்களுக்கு இரைச்சல் பிடிக்காது, அவங்களுக்கு காது கேட்காத தன்மை இருக்கும். அப்ப போய் நீங்க போய் காது கிட்ட போய் விசில் ஊதுறதோ, இல்ல வயசானவங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க அப்படின்றது, இல்ல இளைஞர்கள் சின்ன பசங்களுக்கே சத்தம் அதிகமா இருந்தா அவங்களோட சிந்திக்கிற திறன் பாதிக்கப்படுன்றா பேசி அதெல்லாம் மனசுல வச்சுதான் அவரு பேசுறாரு. உடனே அங்கேயே ஒரு மாவட்ட செயலர் அவரை மறித்து பேசுறாரு, இது ஒரு வெற்றி சின்னம், தலைவரே ஊதணும் அப்படின்னு விசில் அடிச்சு காட்டுறாரு. இன்னும் நல்ல ஒரு சின்னமா பெற்றிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தை வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து கொண்டு இருக்கிறது. எனக்குமே இப்போ நான் ஃபர்ஸ்ட் விசில் சின்னம் நல்ல சின்னம் வரவேற்கிறதுன்ற மாதிரி தான் நான் பேசியிருந்தேன். பட் எதுவுமே வந்து எடுத்த எடுப்புல நம்ம ஒரு முடிவு பண்ண முடியாது. அது பார்த்து அனுபவப்பட்டு இந்த சைடு என்ன சொல்றாங்க, அந்த சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னு அனுபவ ரீதியா பார்க்கணும். இப்ப விஜய் அவர்களோட சின்னமான அந்த விசில் சின்னம் என்பது ஒரு எளிமையான சின்னம். அது வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருச்சு. ஆனா அந்த மக்கள் அந்த சின்னத்தை எப்படி பார்க்க போறாங்க? இப்போ திடீர்னு ஒரு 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 பத்து பேர் டெய்லி விசில் காலையில அடிச்சுன்னு உங்க வீட்டாண்டே ஊதிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு பிடிக்குமா? அது அது வந்து புல்லாங்குழல் அல்ல, ஒரு மென்மையான ஒரு ஒரு டோன் வரப்போகுது, ஒரு ராகம் வருது, இந்த நோட்ஸ் அப்படி போகுது. இது வாயில வச்சு ஊது ஊதுன்னு ஊத வேண்டியதான். இப்போ இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். ஆஹ் பிரச்சாரத்தை போது நம்ம நிறைய விஷயங்கள் இந்த வேட்பாளர் போட்டதுக்கு அப்புறம் அந்த தன்மைகள் வந்து இன்னும் நிறைய தெரியும். இந்த சின்னத்துக்கு வெயிட்டேஜ், வேட்பாளருக்கு வெயிட்டேஜ், விஜய் அவர்கள் போய் தொகுதி தொகுதியா பிரச்சாரம் பண்ணுவாரா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம பேருந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.